அனைவருக்கும் வணக்கம். கற்பனை, கற்பனைதான் எல்லாம். கற்பனை என்பது நீங்கள் எதை பற்றி சிந்திக்கிறீர்களோ அதை மனதில் படத்தைப் போல் உருவாக்கும் ஒரு செயல்முறை. கற்பனை என்பது படைப்பின் ஆரம்பம். மனிதனால் மனதில் தோன்றும் எதையும் உருவாக்க முடியும். அந்த கற்பனை பின்னர் உண்மையான உடல் பொருளாக மாற்றப்படுகிறது. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து பெரிய படைப்புகளும் அதிசயங்களும் கற்பனையின் மூலமாகத்தான் நிகழ்த்தப்பட்டன. அந்த கற்பனையின் சக்தியை, பெருமையை உணர்த்தும் சிந்தனை வரிகள் சிலவற்றை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அறிவை விட கற்பனை தான் முக்கியம். அறிவு வரம்புக்குட்பட்டது. கற்பனை இந்த பிரபஞ்சத்தையே சுற்றி வரும் ஆற்றல் கொண்டது. புத்திசாலித்தனத்தின் உண்மையான அடையாளம் அறிவு அல்ல, கற்பனை. கற்பனை சக்தி உள்ளவனால்தான் பல அற்புதங்களை படைக்க இயலும். கற்பனையானது நம்மை எப்போதும் இல்லாத உலகங்களுக்கு அழைத்துச் செல்லும். ஆனால் அது இல்லாமல் நாம் எங்கும் செல்ல முடியாது. உங்களால் கற்பனை செய்ய முடிந்தால் நீங்கள் அதை அடைய முடியும். நீங்கள் எதுவாக கனவு காண்கிறீர்களோ நீங்கள் அதுவாக மாற முடியும். நீங்கள் காணும் கனவுகளுக்கு சக்தி கொடுத்து உயிர் பெறச் செய்வது கற்பனை. கற்பனைதான் எல்லாம். உங்கள் கற்பனைதான் எல்லாம். இது உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் வசந்த காலங்களின் முன்னோட்டம். உங்களின் கற்பனையே படைப்பின் ஆரம்பம். நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் கற்பனை செய்கிறீர்கள். நீங்கள் கற்பனை செய்வதை நீங்கள் செய்வீர்கள். இறுதியில் நீங்கள் விரும்புவதை உருவாக்குகிறீர்கள். நாம் மனதால் நினைக்கும் எண்ணங்களுக்கு மட்டுமே வரம்புகள் உள்ளது. ஆனால் நாம் நமது கற்பனைகளை பயன்படுத்தினால் நமது சாத்தியங்கள் வரம்பற்றதாகிவிடும். இந்த உலகத்தில் இப்போது நிரூபிக்கப்பட்டவை அனைத்தும் ஒரு காலத்தில் யாரோ ஒருவரால் கற்பனை செய்யப்பட்டவைதான். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எது வேண்டுமென விரும்புகிறீர்களோ அது ஏற்கனவே உள்ளது என்று கற்பனை செய்து பாருங்கள். அது நிஜமாவதை காணலாம். தங்கள் வரம்பிற்குள் வாழும் எவரும் கற்பனையின் பற்றாக்குறையால் பாதிக்கப்படுகின்றனர். உங்களால் ஒன்றை கற்பனை செய்ய முடியாவிட்டால் அதை உங்களால் செய்யவும் முடியாது.
பெரிய விஷயங்களை சாதித்த எல்லா மனிதர்களும் சிறந்த கனவு காண்பவர்களே. வெற்றிகரமான ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் பெரிய கனவு காண்பவர்கள். அவர்கள் தங்கள் எதிர்காலம் என்னவாக இருக்க முடியும் என்று கற்பனை செய்கிறார்கள், ஒவ்வொரு வகையிலும் சிறந்ததாக இருக்கும் என்று. பின்னர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்கள் தொலைதூர பார்வை, அந்த இலக்கு அல்லது நோக்கத்தை நோக்கி வேலை செய்கிறார்கள். நான் தான் கற்பனை. கண்களால் பார்க்க முடியாததை என்னால் பார்க்க முடியும். காதுகளால் கேட்க முடியாததை என்னால் கேட்க முடியும். இதயத்தால் உணர முடியாததை என்னால் உணர முடியும். நீங்கள் எதையாவது பார்ப்பதற்கு முன்பு அது சாத்தியம் என்று நீங்கள் கற்பனை செய்ய வேண்டும். உங்கள் முன் ஆதாரம் இருக்கலாம், ஆனால் இதுவரை இல்லாத ஒன்றை உங்களால் கற்பனை செய்ய முடியாவிட்டால் அது சாத்தியமற்றது. அழகை விட ஆளுமை முக்கியம். ஆனால் இவை இரண்டையும் விட கற்பனைதான் முக்கியம். உங்கள் அன்றாட வாழ்க்கையை புதுப்பிக்க, வெற்றிகரமானதாக்க உங்கள் கற்பனை திறனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.